Ponni serial நடிகரான nethran அவர்கள் கேன்சரால் பாதிக்கப்பட்டு நேற்று உயிரிழந்துட்டார். இவருடைய இறப்பு செய்தி இவருடைய நண்பர்கள் மற்றும் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் பேரிழப்பை ஏற்படுத்தியிருக்கு. சீரியல் நடிகர் nethran அவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக பொன்னி சீரியலில் மூர்த்தி அப்படிங்கிற ரோலில் நடிச்சிட்டு இருந்தார். அண்ட் இவர் பார்த்தீங்கன்னா கேன்சரால் பாதிக்கப்பட்டு இவருக்கு ஆறு மாதங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்த நிலையில் இப்போ சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டார். nethran அவர்கள் பொன்னி சீரியல் ஆக்ட்ரஸ் கூட சேர்ந்து எடுக்கப்பட்ட நிறைய வீடியோஸ்லாம் வந்து இப்போ சோஷியல் மீடியாஸில் வைரலாக ஷேர் ஆக்கிட்டு இருக்கு. அதே போல் அவங்களுடைய மூத்த மகளான அபிநயா கூட சேர்ந்து எடுக்கப்பட்ட ஒரு டான்ஸ் வீடியோவுமே இப்போ வைரலாக ஷேர் ஆக்கிட்டு இருக்கு. nethran அவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக அவங்க மனைவி கூட சேர்ந்து கடந்த ஏப்ரல் மாதம் அவங்களுடைய இருபத்தி நாலாம் ஆண்டு திருமண நாளை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எடுக்கப்பட்ட இந்த ஒரு வீடியோவுமே இப்போ வைரல் ஆக்கிட்டு இருக்கு. nethran அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவியோட சேர்ந்து திருமண நாளை கொண்டாடப்ப எடுக்கப்பட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. nethran அவர்கள் அவங்க மனைவியோட கடைசியாக கொண்டாடின திருமண நாள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இந்த வீடியோவை வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. nethran அவங்களுடைய இழப்பு அவங்களுடைய குடும்பத்திற்கு பேரிழப்பை ஏற்படுத்தியிருக்கு. சீரியல் நடிகர் nethran அவங்களுடைய இறப்புக்கு எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.